என்னோட பெயர் தீபம் சண்முகம். அமைப்பில் நான் பொதுமக்களாக தான் வந்திருக்கேன். இந்த படத்தை உண்மை வரலாறு சம்பவத்தை பார்க்கணுன்றதுக்காக தான் வந்திருக்கேன். எல்லாம் ஏன்னா ஒரு 2-3 நாளாக சோஷியல் மீடியாலலாம் வந்துட்டு இருக்குது. இதை வந்து ஒரு உண்மை வரலாற்றை வெளிக்கொண்டு வந்திருக்காரு மோகன்ஜி. இந்த படத்தை எல்லாரும் பார்க்கணுன்ட்டு எல்லாம் இப்போ எல்லா நடிகர்களும் எல்லா அரசியல் தலைவர்களும் இது பேட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்காக நான் வந்து பார்க்க வந்தேன். உண்மையாலுமே இது அற்புதமான படைப்பு. இந்த உண்மை வரலாறை அனைத்து மக்களும் தெரிஞ்சுக்கணுன்ற வகையில் இதை பார்க்க நானும் வந்திருக்கேன். அற்புதமான திரைக்களம். இந்த திரைப்படத்தை, இந்த மாதிரி ஒரு திரைக்களத்தை யாருமே எடுக்க தயங்குற திரைக்கதை இது. இதை வந்து தம்பி மோகன்ஜி அவர்கள் ரொம்ப துணிச்சலாக ரொம்ப தைரியமாக எடுத்திருக்காரு. இந்த சம்பவம் உண்மை வரலாறு இது. இந்த வரலாறு இப்போ இருக்க தலைமுறையெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அற்புதமான ஒரு வரலாறை ரொம்ப தைரியமாக எடுத்திருக்காரு. இந்த திரைப்படம் என்னென்ன கொடுமைகளை இந்த இந்தியாவில் அந்நிய தேசத்து வந்த படையெடுப்புகால நடந்தது, என்னென்ன கொடுமைகள்னு ரொம்ப துணிச்சலாக எடுத்திருக்காரு. இதுவரையிலும் யாருக்குமே தெரியாத இருந்த நிறைய உண்மைகளை இந்த படம் மூலயமா வெளிக்கொண்டு வந்திருக்காரு. எல்லா மக்களும், அனைத்து தரப்பு மக்களும் இந்த படத்தை பார்த்து உண்மை வரலாறு அறிஞ்சு கொள்ளணும். எல்லா உண்மையும் தெரிந்ததில் அவருக்கு வந்து இதை பாராட்டுறது எப்படின்னா வாய் வழியாக பாராட்டுறதில்ல. இந்த திரைப்படத்தை எல்லாரும் தேட்டரில் வந்து எல்லாம் பார்க்கணும். பார்த்து அவருக்கு முழு ஆதரவு அளிக்கணுன்ட்டு எல்லார் சார்பாகவும் நான் எல்லா அனைத்து மக்கள் சார்பாகவும் உங்களை வேண்டிய விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.